அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு வந்து உங்கள் வாழ்நாளில் யா எந்தெந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க, யார் உங்களுக்கு எதிரியாக வருவாங்க, யார் உங்களுக்கு துரோகியாக முதுகில் குத்தக்கூடிய துரோகி யார், எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் யாருக்கு உதவி செய்வீங்க, உங்களுக்கு யார் வழியை வந்து உதவி செய்வாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க, எல்லாமே நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? மீனம். மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்துக்கு பத்தாம் பன்னெண்டாம் ராசி மீனராசி, பன்னெண்டாம் ராசி மீனராசி. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் குரு பன்னெண்டாம் ராசிங்க. ஃபஸ்ட்டு மேசராசி, அதுக்குண்டான பன்னெண்டாம் இடமே மீனராசி தான், நீர் ராசி. உங்கள் ராசிநாதனே குரு. ஏன்னா தனுசுக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி வரும். அந்த ராசிக்கு அதிபதி குரு தான். ஆனால் தனுசு ராசி வந்து நெருப்பு ராசி. ஆனால் மீனராசியும் கு அதிபதி குரு தான். ஆனால் அது நீர் ராசியாக வரும். மூணு நட்சத்திரம், poorattathi, uthirattathi, revadhi, இந்த மூணு நட்சத்திரம் தான் மீனராசியில் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்க ஒரு நல்ல குணம், ஒரு நல்ல மனப்பான்மை கொண்டவங்களா, நல்ல மனம் படைச்சவங்களா இருப்பாங்க. என்ன காரணம்னா சந்திரன் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறனால, அது நீர் ராசியில் இருக்கிறனால ஒரு நல்ல குணம் படைச்சவங்களா தான் இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது நீர் ராசி. இப்போ தண்ணி ஒரு இடத்துல இருக்குது, அதில் அடிக்கடி அங்கங்கன்னு இப்போ நகர்ந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களும் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம், ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. இறைபக்தி உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. நல்ல குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஒரு சில மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஏமாளியாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி குணம் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்க தான் செய்யும். சரிங்களா? இப்போ உங்கள் ராசி அதிபதி குருவாக இருக்கிறனால அந்த குருவோட அமைப்பு அத்தனை அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? குருனாலே ஒரு நல்ல கிரகம், பூமியை விட பெரிய கிரகமே குரு தான். அப்போ தாராள குணம், தாராள மனம், இதெல்லாமே உங்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசி அதிபதி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பகையாக வரும். ஒரு சில ராசி அதிபதி வந்து நட்பாக வரும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஒரு சில ராசிக்காரங்களாம் நண்பர்களாக அமைஞ்சிருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அமைவாங்க. இப்போ உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு பாருங்கள், நீங்கள் என்ன என்ன ராசின்னு கேட்டு பாருங்கள், அந்த ஆறு ராசிக்குள்ளே தான் அங்கே அவங்க இருப்பாங்க. பன்னெண்டு ராசியில் ஆறு ராசிக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் மீனராசி, மீனராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. கடக ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. விருச்சக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. இந்த ஆறு ராசிக்குள்ளே தாங்க உங்களுக்கு அந்த நட்பு வட்டாரமே இருக்கும். இவங்க தான் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இவங்க இவங்க கூட தான் நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷம், அதாவது மீனம், மீனத்துக்கு வந்து சிம்மம் வந்து ஆறாவது ராசியாக இருந்தால் கூட அது நட்பு ராசியாக போயிடும். குருவும் சூரியனும் நட்பு.
அப்போ உங்களுக்கு நட்பாக தான் இருப்பாங்க. சண்டை அடிக்கடி ஏதாவது மனஸ்தாபம் சங்கடம் வந்தால் கூட உங்களுக்கு அது பெருசாக தெரியாது உங்களுக்கு. அப்போ இந்த ஆறு ராசிக்குள்ளே தான் உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பாருங்கள், உங்கள் தொழில் செய்கிற இடத்துல பாருங்கள், இல்லை சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஸ்கூல் மேட்டாக இருக்கலாம், இல்லை காலேஜ் மேட்டாக இருக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த ஆறு ராசிக்குள்ளே தாங்க அவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சில ராசி கூடங்கள மீன ராசிக்காரங்க அளவாக சமமாக பழகுவீங்க. இப்போ நீங்கள் மீன ராசி, நீங்கள் வந்து பாருங்கள், ரிஷப ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுவீங்க. மிதுன ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுற மாதிரி தான் வரும். கன்னி ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுவீங்க, கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் பாருங்கள், மகரம் கும்ப ராசிக்காரங்க கூடயும் நீங்கள் மீடியமாக சமமாக தான் பழகுவீங்க. அளவுக்கு அதிகமாக பழக மாட்டீங்க. என்னென்னா என்ன, ஏதுன்னா ஏது, அந்த அந்த அளவுக்கு தான் பழக்க வழக்கம் இருக்கும். கண்டிப்பாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து உதவி செய்யக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரிஷப ராசிக்காரங்க கூட அளவாக பழகுனா கூட ரிஷப ராசிக்கு உதவி செய்யக்கூடிய அந்த குணம் உங்கள்கிட்ட இருக்கும். என்ன காரணம்னா, உங்கள் ராசிக்கு அது மூணாம் இடம். மூணாம் இடங்கிறது உதவி ஸ்தானம். அப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரங்க கூட அளவாக பழகுனா கூட ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக நீங்கள் உதவி செஞ்சு கண்டிப்பாக ஏதோ இப்போ ரிஷபராசிக்காரங்க நீங்கள் மறக்க முடியாத உதவின்னு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க, நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு மறக்க முடியாத உதவி யார் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யார் உதவி பண்ணுவாங்க, எந்த ராசிக்காரங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரங்க தாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விருச்சக ராசிக்காரங்க உதவி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க மறுக்க மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அந்த உதவி பண்ண செய்யக்கூடிய அந்த குணம் விருச்சக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு உதவி செஞ்சே தீருவாங்க, கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன லக்னம், ராசி வந்து மீனம் தெரிஞ்சிருச்சு. ஒரு சில பேர் மீன ராசியிலே இருப்பீங்க. என்ன லக்னம் பாருங்கள், அந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் ராசி அல்லது ராசிக்கு ஒன்பதாம் ராசி லக்னமாக வர்றவங்க தான் உங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஆகாத ராசி, உங்களுக்கு சுத்தமாக இவங்களை உங்களுக்கு பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க சார், இவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்கல, இவங்க கூட ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஆரம்பத்தில் நல்லா போச்சு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, சங்கடம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் துலாம் ராசிக்காரங்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரத்துக்கு செட் ஆகாது. ஒரு சில பேர் துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்திலேயே பிறந்திருப்பாங்க. துலாம் ராசி துலாம் லக்னத்தில் ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேர் மீன ராசி மீன லக்னத்திலே இருப்பாங்க. சுத்தமாக ஆகாதுங்க, நூறு சதவீதம் சுத்தமாக செட் ஆகாது. ஒரு சில பேர் கூட லக்னம் மாறினவங்களுக்கு கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேலன்சிங்காக செட் ஆகி போயிடும். ஆனால் மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க, துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது. இது ninety ninety five ninety five nine percent கூட கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாது, கேரண்டியே சொல்லலாம், செட்டே ஆகாதுங்க. மீன ராசி மீன மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்கள இருந்த இருக்கவங்கள பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு ஆகாது. அவங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை, அவங்கனாலே உங்களுக்கு கஷ்டம், அவங்கனாலே உங்களுக்கு அசிங்க அவமானம், அவங்கனாலே உங்களுக்கு மன உளைச்சல், பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இது மறுக்க முடியாத உண்மை.
அப்போ துலாம் ராசிக்காரங்கக்கிட்ட மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது லக்னம் மாறுச்சுன்னா மாறுபடும். லக்னம் மாறுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிடும். ஏன்னா லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், ராசிங்கிறது உடல், லக்னம்ங்கிறது ஆன்மா, ராசிங்கிறது எண்ணம், உங்கள் மனசு, உங்கள் ஆசை, உங்கள் சிந்தனை, உங்கள் விருப்பம், இதெல்லாமே நம்ம சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ஏன்னா மனோகாரகன் சந்திரன், உடல்காரகன் சந்திரன், லக்னம்ங்கிறது உயிர். அப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம டீப்பாக நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? எந்த ராசிக்காரங்க செட் ஆவாங்க, எந்த லக்னக்காரங்க செட் ஆவாங்க, இல்லை ராசி லக்னம் ஒன்றா இருக்கா, இல்லை லக்னம் வேறையாக இருக்கா, இதெல்லாம் டீப்பாக பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? பொதுவாக வந்து மீனராசிக்காரங்க நல்லவங்க, நல்ல குணம் தான். துலாம் ராசிக்காரங்களும் நல்லவங்க தான். இருந்தாலும் துலாம் ராசிக்கும் மீன ராசிக்காரங்களும் ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து வேற்றுமை இதெல்லாம் வரதான் செய்யுது. இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்களோட பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். எதிரியும் போய் எதிரியும் எதிரி அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். அவங்களுக்கு எதிரும் புரி புதிருமாக தான் இருக்கும். எல்லாமே அப்படி தாங்க இருக்கும். ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை ரெண்டு ராசிக்கு வராது. அவங்க டேஸ்ட் வேறு, இவங்களோட டேஸ்ட் வேறு, இவங்களோட ரசனை வேறு மாதிரி இருக்கும், அவங்களோடது வேறு மாதிரி இருக்கும், இவங்களோட எண்ணம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கூட மட்டும் மீன ராசிக்காரங்க க கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஜாதகத்தில் லக்னம் முக்கியம், லக்னத்தையும் செக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஏன்னா லக்னம் தான் நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, ராசிங்கிறது நம்மளோட விருப்பத்தை தீர்மானிக்கிறதா நம்ம ராசி சந்திரனை வச்சு பார்க்குறோம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ஆறாம் அதிபதி வலு கம்மியாக இருக்கணும். லக்னாதிபதி வலு நல்லா இருந்து ஆறாம் அதிபதி வலு குறைஞ்சிட்டா நீங்கள் எதிரி ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். எதிரி ஈஸியாக ஜெயிச்சிடலாம், இல்லை உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க. ஆறாம் அதிபதி ஸ்ட்ராங்காக வலுவாக இருந்து லக்னாதிபதி வலு கம்மியாக இருந்தால் உங்களுக்கு பக்காவாக எதிரி இருக்காங்கன்னு அர்த்தம். எதிரி தான் உங்களை ஜெயிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு எதிரி குறிக்கிற இடம், கடனை குறிக்கிற இடம், நோயை குறிக்கிற இடம். லக்னம்ங்கிறது ஜாதகர். பன்னெண்டு கட்டத்தில் லக்னாதிபதி முக்கியங்க. அந்த தூண், அந்த பில்லர் முக்கியம். அந்த வீட்டோட ஓனர் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயங்களெல்லாம் சமாளிக்க முடியும். லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னா, லக்னாதிபதி டவுன் ஆகிட்டார், லக்னாதிபதி நோய் வாய்ப்பட்டு டவுன் ஆகி ஒரு வீக்காக இருக்காருன்னா அப்போ சுற்றி இருக்கவங்க தானே அவர் ஜெயிப்பாருங்க, ஜெயிப்பாங்க. இவர் தோற்று தானே போவார். அதுதான். அப்போ லக்னாதிபதி வலுத்து ஆறாம் அதிபதி கம்மியாக இருக்கணும், வலு கம்மியாக இருக்கணும். ஆறாம் அதிபதி வலு கம்மியாக இருந்து லக்னாதிபதி ரொம்பவே வலு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா எதிரியை வீழ்த்தக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு வந்துடும், நிச்சயமாக வரும். அதனால தான் ஒரு சில பேர் கேட்குறாங்க பாருங்கள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நாங்கள் ஜெயிப்போமா, இல்லை எதிராளி ஜெயிப்பாங்களா, இல்லை நாங்கள் ஜெயிப்போமா? பார்த்தாலே சொல்லிடலாம், நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, எதிராளி ஜெயிப்பாங்க, இல்லை எதிராளி ஜெயிப்பா எதிராளி தோற்று போயிடுவாங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. இது இதுதான் லக்னம் ஆறாம் இடத்தை வச்சு தான் நம்ம கணக்கு போட்டு சொல்கிறது. சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னம் முக்கியம், ஆறாம் அதிபதி முக்கியம், ஆறாம் இடம் முக்கியம், ராசி அதிபதி குரு முக்கியம். ராசிநாதன் குரு கெட்டு போயிட்டா மனசு கெட்டு போயிடும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், சின்ன வயசில் உடம்புல வியாதி வரும், பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்துடும். அப்போ ராசிநாதன் குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். சரிங்களா? லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ஆறாம் அதிபதி கெட்டு போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள்.
ஏன்னா இது ரொம்ப முக்கியமான அமைப்புங்க. இதை நம்ம பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம். எதிரி நம்மளை ஜெயிக்க போகிறாரா, இல்லை நம்ம எதிரி ஜெயிப்போமா, எந்த ராசிக்காரங்க கூட நம்மளுக்கு செட் ஆகும், எந்த ராசிக்காரங்க கூட செட் ஆகாது, யார் கூட சமமாக பழகணும், யார் உதவி செய்வாங்க, இல்லை நம்ம யார் உதவி செய்ய போகிறோம், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் விஷயமே இருக்குது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.